Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog அப்படியே கலந்து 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 நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆடி பூரம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மண்டேலேருந்து தொடர்ந்து ஆஃபர்ஸ் டெய்லியுமே போட்டுட்ருக்கேன். அதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் வந்து சோப் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்கன்னா 3 சோப்பு வந்துட்டு நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆலுவேரா சோப்பு, நலுங்கு மாவு சோப்பு, குப்பைமேனி சோப்பு. ஸோ இந்த சோப்பு வந்துட்டு எப்பயுமே ரெகுலராக வந்துட்டு அடுத்து அடுத்து அடுத்துன்றதில் வந்து அந்த லிஸ்ட்டில் அது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அடிஷ்னலாக ஆட் ஆகிருக்குது பார்த்தீங்கன்னா முல்தானி மட்டி சோப்பு. ஸோ அவங்கவுங்க ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி, ஸ்கின் இஷ்யூஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து சோப்பு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. நிறைய பேர் வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பெரிய சைஸு, சின்ன சைஸு எல்லாமே இருக்குது உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. டெய்லி ஒரு ஆஃபர் இருக்குது. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அன்னியோட ஆஃபர் என்ன அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ இது நம்மக்கிட்ட மொத்தம் 33 வகையான சோப்பு இருக்குது. சோப்பு மட்டும் இல்லை, ஷாம்பு இருக்குது, சத்து மாவு இருக்குது, நலுங்கு மாவு இருக்குது. அதே போல் ஷாம்பும் பார்த்தீங்கன்னா சேக்கா ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக நாம் ரெடி பண்ண சேக்கா பவுடர்லேருந்து ரெடி பண்ணுற ஷாம்பு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நலுங்கு மாவு. ஸோ நலுங்கு மாவில் மொத்தம் வந்து 23 இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லா வகையான ஸ்கின்னுக்கும் யூஸ் ஆகும். சென்சிட்டிவ் ஸ்கின்லேருந்து எல்லா வகையான ஸ்கின்னுக்கும் யூஸ் ஆகும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். 6 மாத குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே, பொம்பளை குழந்தைங்களுக்கு, ஆம்பளை குழந்தைங்க எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். 100 கிராம்ஸ்லேருந்து இருக்குது. இன்றைக்கி காலையில் 5 மணிக்கே எழுந்து வந்து பயங்கரமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரீசன் பார்த்தீங்கன்னா யாதவ் வந்துட்டு டோர்னமெண்ட்டு போகிறான், கொக்கோ டோர்னமெண்ட்டு. இதான் ஃபஸ்ட் டைம் குழந்தைய வந்து தனியாக அனுப்புறது, அதுவும் வேனில் போகிறான். சரின்னு கொண்டு போய் காலையிலே விட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6:45 இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் பெரிய பசங்கலேருந்து சின்ன பசங்க எல்லாருமே வந்தாங்க. காலையில் தோசையை சுட்டு கொடுத்துட்டு மதியத்துக்கு வந்து லெமன் சாதம் உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறம் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாச்சு. இதோட இன்றைக்கி ஈவினிங் நைட்டு 8 மணி 7 மணிக்கு தான் வருவானாம். அது வரைக்கும் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு சாரோட நம்பர் கேட்டால் தரமாட்டேன்ட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் எது வந்தாலும் கால் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எந்த பர்சனும் இல்லைன்றதால இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மேபி நம்ம காண்டாக்ட் பண்ணி தொந்தரவு பண்ணிட்டே இருப்போம். அத்தனை பேரண்ட்ஸ் கொடுத்துட்டா இப்போ என்ன ஸ்டேட்டஸ் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்களா, அதனால் மேபி அவங்க தரல போல். இருந்தாலும் பயம் கிடையாது, சாரோட தான் போயிருக்காங்க. அப்புறம் முடிச்சுட்டு வந்துட்டு குருவும் கிளம்புனதுக்கு அப்புறம் ஃப்ரீயாக ஒரு காஃபியை போட்டு குடித்தேன். அப்போ தான் நிம்மதியாக இருந்தது. ஆனால் எம்டி ஸ்டொமக் 5 மணிக்கே எந்திரிச்சிட்டு சமையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு பையன் தம்பியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வரைக்கும் வயிறு காலியாக இருந்துச்சு. காலையிலே எழுந்திரிச்சோடனே சத்து மாவு ரெடி பண்ணிட்டேன். தம்பிக்குமே யாதவுக்கும் ரெடி பண்ணியாச்சு, எல்லாருக்குமே ரெடி பண்ணியாச்சு. அவன் கொஞ்சம் குடிச்சிட்டான், மீதி நான் கொஞ்சம் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காஃபி குடிச்சதாலேயோ என்னவோ தெரியல, ரொம்ப வயிறு ரொம்ப குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயிறு பிடிச்சிட்டு இழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஐயோ ஏன்டா இந்த காஃபியை குடிச்சோன்ற மாதிரியா இருந்தது. ஆனால் அமிர்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பாட்டை போட்டுட்டு பீஸ்ஃபுல்லாக வந்து காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை என்ன பார்த்தீங்கன்னா துணி போட்டிருந்தேன். ஸோ என்ன காலையிலேருந்து வேலை பார்த்தீங்கன்னா அடுத்து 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 அடுத்துன்னு வந்துக்கிட்டே இருக்குது. சில சமயம் வந்துட்டு ஏன்டா இவ்வளோ வேலை நமக்கு வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா காலையில் எந்திரிச்சிட்டு பசங்களுக்கு எல்லாமே காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், அப்போதுலேருந்து அவனுங்க கிளம்புனதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்து உட்கார்றேன் பாருங்க, அப்போ தான் உட்காருறது. அது வரைக்கும் நான் நின்றுக்கிட்டு நடந்துக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி சேனலில் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்ல, ஃபோட்டோஸ் வந்துட்டு நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா மெயில்லையோ அப்படி அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு ஆல்பமாக ரெடி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் சேனலில் இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அதே போல் ஸ்டேட்டஸ் வச்சதுக்கப்புறம் நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணி ஒரு 8 பேர்கிட்ட வந்துட்டு மொபைலில் ஃபோட்டோஸ் இருக்குது, எங்களுக்கு ஆல்பமாக ரெடி பண்ணி கொடுங்க, ஏன்னா இது வந்து நாங்கள் இந்த போன இடம்லாம் எங்களுக்கு மெமரபுளாக இருக்கும், மொபைலில் இருக்கிறதால ஹார்ட் டிஸ்கில் காப்பி பண்ணாலும் ஒரு மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொன்னீங்களா. அதுக்காக நாங்கள் இப்போ வந்துட்டு அவங்க 8 பேர் முடிச்சிட்டாங்க. சேஃபாகவும் இருக்கும் உங்கள் ஃபோட்டோ. முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் டெலீட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் இருக்காது, டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் அங்கேருந்து போய் அம்மா வீட்டுக்கு போனோம். அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னாலே நான் எம்டியாக வரமாட்டேன், எப்படியாவது ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காலாம் பிஞ்சாக இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி நான் நிறைய முருங்கைக்காய் வாங்கி வச்சுட்டேன். அப்போ போனதுக்கப்புறம் 2 தேங்காய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை அப்போ தான் உருவிக்கிட்டு இருந்தாங்க. நான் இப்போ பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறேன் அப்படின்னாங்க. ஏன் அவள் சொல்கிறேன்னா பாருங்கள், என் தங்கச்சி எப்படி இருக்கா பாருங்க அப்படின்னு அதுக்காக அப்படி பண்ணிட்டு இருந்தா. இப்போ பேர் சீதா, உங்களுக்கு தெரியும், எனக்கு அடுத்தவ ஓட்டேரியில் இருக்கா, இப்போ தான் வந்திருக்கா. அப்புறம் அவளையும் காட்டிட்டு அம்மாவையும் காட்டிட்டு கீரையை வாங்கிட்டு தேங்காவை வாங்கிட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் மரத்தில் 2 கொய்யாக்காய் வந்துட்டு பழம், அதாவது செங்காய்க்கு அடுத்த ஸ்டேஜ், பழத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ், பழத்துக்கு பின்னாடி ஸ்டேஜ், அந்த மாதிரி ஒரு 2 கொய்யாவை பார்த்துட்டு விடுவோமா, நல்லா பெரிய சைஸு. அதை பிடிச்சி அதோட போராடி எப்படியோ வந்துட்டு மொத்தம் 4 பழம் பறிச்சிட்டோம். 4 பழத்தை பறிச்சுட்டு இப்போ இந்த வாட்டி மரத்தில் வந்து நிறைய பழம் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பறித்து வீட்டுக்கு வரதோடு சரி. அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு யாதவ் தான் சாப்பிட்றான். குரு அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டேன், யாதவ் விரும்பி சாப்பிட்றான். அப்புறம் சீதாக்கும் ஒரு 2 பழத்தை கொடுத்துட்டு நாங்களும் ஒரு 2 பழத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தோம்.
ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ ஒரு ஆல்பம் பார்த்துருப்பீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது 8வது ஆல்பம்னு நினைக்கிறேன். அதாவது டெலிவரி பண்ணுறது நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஃபோட்டோகிராஃபிலாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனும் புக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோட்டோ அந்த ஃபங்க்ஷன் புக் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் டைமு. அது உண்மையிலேயே செம்ம விஷயம். இப்போ வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மலேசியாவிலேருந்து வருவாங்க. அவங்கள நம்ம செஞ்சு கொடுத்தோம் இல்லையா, அதை வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். அதை வந்து பார்த்துட்டு இன்னொரு அம்மா வந்துட்டு நம்மளுக்காக கொடுத்துருந்தாங்க. அவங்க ஆனால் ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டாங்க, ரொம்ப பர்சனலாக மெயின்டைன் பண்ணணும்ப்பா, வெளியிலலாம் போகக்கூடாது, ஆல்பம் முடிஞ்சோடனே டெலீட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பக்காவாக, ஏன்னா நம்ம அவங்க சொன்ன அவங்க ரெக்குவயர்மெண்ட்டாக நம்மளுக்கு அதை மாதிரி பக்காவாக இது பண்ணி ஆல்பமும் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி சென்டும் பண்ணிட்டேன். அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நம்ம டெலிட்டும் பண்ணியாச்சு. சரிங்களா? அதையும் மீறி ஒரு சில பேர் நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம், நாங்கள் எப்படி நம்புறதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் டெலீட் பண்ணிட்டோம். நம்ம மெயிலையும் டெலீட் பண்ணியாச்சு, இதுலேயும் டெலீட் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸ், ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் வச்சுருப்பீங்க, செல்லில் எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் வந்துட்டு அழிஞ்சிருமோ அப்படின்னும் போது இப்போ நம்ம பண்ணுற ஆல்பம்லாம் பார்த்திங்கன்னா நான் டெரபிள் ஷீட்ஸ் இப்போ வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி சூப்பராக வந்துட்டு ஆல்பம் அதை வந்து எடிட் பண்ணி நம்ம ஃபோட்டோஷாப்பில் அழகாக எடிட் பண்ணி கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி, சும்மா அப்படியே இப்போ நீங்கள் கொடுக்குற ஃபோட்டோஸ்லாம் போட மாட்டோம். அதை வந்துட்டு கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி பக்காவாக வந்துட்டு ஆல்பமாக மேக் பண்ணி உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு டெலிவரி பண்ணிடுவோம். நீங்கள் என்னை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நானும் உங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பே பண்ண போகிறீங்க, உங்கள் ஃபோட்டோஸை சென்ட் பண்ண போகிறீங்க, நான் உங்களுக்கு வந்து ஆல்பமாக பக்காவாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு மெயில் பண்ண போகிறோம். செம்மையாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக ஆகிடும். நீங்கள் பாட்டு அழகாக எடுத்து பத்திரமா வச்சிடலாம். ஃபோட்டோ டெலிட் ஆனாலும் பிரச்சனை கிடையாது, அதை எடுத்து பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆல்பத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஃப்ளட்டு வந்துச்சு விஜய், அப்போ வந்துட்டு வீட்டில் ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு அவங்க வீட்டில்.
ம் ம்.
இந்த ஆல்பமும் நனைஞ்சிருச்சு. ஆனால் ஃப்ளட் அந்த தண்ணியில் இறங்குனதுக்கப்புறம், இது ஈக்காட்டு தாங்கல நடந்த விஷயம், தண்ணியில் இறங்குனதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க, மேலே இருக்கிற அந்த பைண்டிங் மட்டும் தான் போச்சு, உள்ளே இருக்கிற ஷீட்டில் அப்படியே இருந்துச்சு.
எதுவுமே சரி நான் ஆகலை.
எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு இது நடந்து வந்துட்டு அப்போது ஒரு 10-15 வருஷம் ஆயிருக்கும் வச்சுக்கோங்க. அப்போயே அது ரொம்ப ஃபேமஸ் அது.
இப்போ நீங்கள் செஞ்சு கொடுக்குறது அந்த மாதிரி ஷீட் தானே?
ஆமாம், நான் அப்போத்துலேருந்தே அந்த ஷீட்டு தான்.
ம்.
நம்ம இந்த பழைய இதுக்கெல்லாம் போகிறது கிடையாது. ஸோ பக்காவாக.
இப்போது ஃபங்க்ஷன்ஸ் எடுத்திருப்பாங்க, ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க, அவங்களுக்கும் நீங்கள் பண்ணுவீங்க மொபைல்?
ஆமாம், ஒரு சில பேர் வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருப்பீங்க, ஒரு சில பேர் பண்ணாமே இது பண்ணுவாங்க, ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக இருக்குது, அந்த மாதிரியும் என் ஃப்ரெண்ட்ஸுங்களே கொடுத்துருக்காங்க. அதையுமே நான் வந்து உங்களுக்கு ஆல்பமாக பக்காவாக எடிட்டிங்லாம் டிசைனிங்லாம் எல்லாமே பக்காவாக பண்ணி என்ன ப்ரொஃபஷனலாக வந்து ஆல்பம் பண்ணி தர முடியுமோ அதையே அழகாக உங்களுக்கு நான் பண்ணி டெலிவரியும் பண்ணிவிடுவேன். சரிங்களா? உங்கள் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் இது பண்ணால் மட்டும் போதும், சூப்பராக பண்ணிடலாம். சரியா? ஸோ வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஏன் நம்மளையும் கேட்குறாங்கன்னா நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கறதுனால தான். ஏன்னா ஆல்பம் டிசைனிங் பண்ணுறதும் நம்ம தான். சரிங்களா? பிரிண்டிங்க்கு மட்டும் தான் வெளியே போகுது. ஏன்னா பிரிண்டிங் மிஷின் நம்ம வாங்க முடியாது, அது கிட்டத்தட்ட 20 லட்சம் 30 லட்சம் போகும். நம்ம ஃபோட்டோ எடுக்கிறது நம்மளே, ஆல்பம் டிசைனிங்கும் நம்ம தான். ஏன்னா நிறைய ஸ்டூடியோக்கு நம்ம டிசைனிங் பண்ணி கொடுக்கறதுனால அந்த சார்ஜஸும் மிச்சமாகுது. ஃபோட்டோ எடுக்கிறது நம்ம கேமராவில் எடுக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுது. சரிங்களா? ஸோ நீங்களும் வந்து மறக்காமல் நம்மளுடைய ஃபோட்டோகிராஃபியை வந்துட்டு புக் பண்ணுங்கள். Thank you.